இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
சுருக்கம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பிறருடன் பேசி தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் உள்ள மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட புற உலக சிந்தனை இல்லாத மற்றும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மாற்று வழியில் பிறருடன் தொடர்பு கொள்ள உதவும் வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட மென்பொருளுடன் கூடிய உபகரணம் அவாஸ் AVAZ 300 எண்ணிக்கையில் வாங்கி வழங்குதல் நிதி ஒப்பளிப்பு ஆணை வெளியிடப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் நல ம.தி.ந. 2 துறை அரசாணை நிலை எண் 09, நாள் 29/9/2021, பிலவ புரட்டாசி 19, திருவள்ளுவர் ஆண்டு 2052 படிக்கப்பட்டது. 1. அரசாணை நிலை எண் 38, மாற்றுத்திறனாளிகள் நல ம.தி.ந. 2 துறை, நாள் 1/12/2016. 2. மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் கடித எண் 00103 உ பிரிவு 2020, நாள் 10/1/2020. ஆணை. மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் நேரடியாக பிறருடன் பேசி தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் உள்ள மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட புற உலக சிந்தனை இல்லாத மற்றும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மாற்று வழியில் பிறருடன் தொடர்பு கொள்ள உதவும் வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கணினி மென்பொருளுடன் கூடிய உபகரணத்தை Augmentative and Alternative Communication System Device AAC with Avaz software 416 மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு வாங்கி வழங்கிட 2016-17ஆம் ஆண்டின் தமிழ்நாடு புத்தாக்க முயற்சிகள் திட்டத்தின் கீழ் TANII ரூபாய் 106.46 லட்சம் நிதி ஒப்பளிப்பு வழங்கி ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. 2. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் 2016-17ஆம் ஆண்டின் தமிழ்நாடு புத்தாக்க முயற்சிகள் திட்டத்தின் கீழ் TANII மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட புற உலக சிந்தனை இல்லாத மற்றும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாற்று வழியில் பிறருடன் தொடர்பு கொள்ள உதவும் வகையில் அவாஸ் AVAZ உபகரணங்கள் 281 எண்ணிக்கையில் 32 மாவட்டங்களில் உள்ள 238 அரசு அங்கீகாரம் பெற்ற மன வளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு விட்டது என்றும், மேற்படி திட்டமானது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்றுள்ளதால் அதனை விரிவுபடுத்தும் நோக்கில் 32 மாவட்டங்களில் உள்ள விடுபட்ட மன வளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளிகளுக்கும் மற்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட சிறப்பு பள்ளிகளுக்கு கூடுதலாக ஒரு உபகரணம் என மொத்தம் 300 எண்ணிக்கையிலான அவாஸ் உபகரணங்கள் வாங்கி வழங்கிட ரூபாய் 1,23,75,800 நிதி ஒதுக்கீடு வழங்குமாறு அரசை கோரியுள்ளனர். 3. மேற்காணும் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரின் கருத்துருவினை ஆய்வு செய்த அரசு அதனை ஏற்று நேரடியாக பிறருடன் பேசி தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் உள்ள மூளை முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட புற உலக சிந்தனையில்லாத மற்றும் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மாற்று வழியில் பிறருடன் தொடர்பு கொள்ள உதவும் வகையில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட மென்பொருளுடன் கூடிய உபகரணம் அவாஸ் 300 எண்ணிக்கையில் வாங்கிட 1,23,75,800 ரூபாய் நிதி ஒப்பளிப்பு செய்து அரசு ஆணையிடுகிறது. 4. மேலே பத்தி 3இல் ஒப்பளிப்பு செய்யப்பட்ட தொகை பின்வரும் கணக்கு தலைப்பின் கீழ் பற்று வைக்கப்பட வேண்டும். 2235 சமூக பாதுகாப்பும் நலனும் 02 சமூக நலன் 101 மாற்றுத்திறனாளிகள் நலன் மாநில செலவினங்கள் MZ பெருமூளை வாத நோயால் பாதிக்கப்பட்டோருக்கான மேம்படுத்தப்பட்ட மற்றும் மாற்று தகவல் தொடர்பு முறை 324 பொருட்களும் வழங்குதலும் 01 பொருட்கள் வழங்கலும் IFHRMS தா தோ கு 2235 02 101 MZ 32401 1,20,52,500. அடுத்து 308 விளம்பரமும் பிரச்சாரமும் 01 விளம்பர கட்டணங்கள் IFHRMS தா தோ கு 2235 02 101 MZ 30801 ரூபாய் 24,009 24009. அடுத்து 372 பயிற்சி 01 பயிற்சி IFHRMS தா தோ கு 2235 02 101 MZ 37201.
ரூபாய் 2,99,291. 5. ஐந்தாவது பத்தி. மேலே பத்தி 3இல் ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ள செலவிற்கான நிதி ரூபாய் 1,23,75,800. 2021-22ஆம் ஆண்டிற்கான திருத்திய மதிப்பீடு இறுதி திருத்த நிதி ஒதுக்கத்தில் 223502101 MZ32401 பொருட்களும் வழங்கலும் என்ற கணக்கு தலைப்பில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள 1,23,77,000 நிதியிலிருந்து விளம்பர கட்டணங்கள் மற்றும் பயிற்சி என்ற கணக்கு தலைப்பிற்கு மறு நிதி ஒதுக்கத்தின் மூலம் ஒதுக்கீடு செய்யப்படும். இதனை எதிர்நோக்கி இந்த செலவினத்தை மேற்கொள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்த செலவினத்திற்கான உரிய கருத்துருவை 2021-22ஆம் ஆண்டிற்கான திருத்திய மதிப்பீடு மற்றும் இறுதி திருத்த நிதி ஒதுக்கத்தில் சேர்ப்பதற்கு தவறாது உரிய நேரத்தில் நிதி நலத்துறைக்கு அனுப்பி வைக்குமாறு மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் அறிவுறுத்தப்படுகிறார். பத்தி 6. இந்த அரசாணை நிதித்துறையின் ஆசா எண் 39163 நிதி சானா 2021 நாள் 27/9/2021இல் பெறப்பட்ட இசைவு மற்றும் கூடுதல் நிதி ஒதுக்க பேரேடு எண் 460 உடன் வெளியிடப்படுகிறது. ஆளுநரின் ஆணைப்படி ஆர். லால்வேனா, அரசு செயலாளர். பெறுநர் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர், சென்னை 5, சம்பள கணக்கு அலுவலர், சென்னை 35, முதன்மை மாநில கணக்காயர், சென்னை 18. அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர்கள் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் வழியாக. அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குனர் வழியாக. நகல் மாண்புமிகு முதலமைச்சரின் அலுவலகம், சென்னை 9, நிதி சானே வாசே போ 2 வா வா 1 துறை, சென்னை 9, திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை, சென்னை 9, அரசு செயலரின் முதுநிலை முதன்மை தனிச் செயலாளர், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சென்னை 9. இருப்பு கோப்பு உதிரி நகல் ஆணைப்படி அனுப்பப்படுகிறது. பிரிவு அலுவலர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.